நம் நாட்டிடம் மோதலை கடைபிடித்து வரும் வங்கதேசம் இப்போது முன்னணி தொழிலதிபரான அதானியிடம் கெஞ்ச தொடங்கியுள்ளது. வங்கதேசத்தில் இருக்கும் பிரச்சனையை சரி செய்ய உதவி செய்யும்படி அதானி நிறுவனத்திடம் வங்கதேசம் கோரிக்கை வைத்துள்ளது. வங்கதேசம் நம் நாட்டின் அண்டை நாடாக உள்ளது. அந்த நாட்டின் பிரதமராக ஷேக் ஹசீனா இருந்தவரை நம் நாட்டிற்கும் வங்கதேசத்துக்கும் இடையே நல்ல உறவு இருந்தது. ஆனால் கடந்த ஆண்டு மாணவர்கள் போராட்டம் வன்முறையானதுக்கு பிறகு ஷேக் ஹசீனா நம் நாட்டில் தஞ்சமடைந்து விட்டார். அதன் பிறகு அங்கு இடைக்கால அரசு அமைந்தது. அந்த அரசின் தலைமை ஆலோசகராக muhammad yunus உள்ளார். இவர் நம் நாட்டுடன் தொடர்ந்து மோதல் போக்கை கடைபிடித்து வருகிறார். அதே போல பாகிஸ்தானோடு நெருக்கம் காட்டிக் கொண்டிருக்கிறார். இருப்பினும் நம் நாடு தொடர்ந்து வங்கதேசத்துக்கு உதவி கொண்டுதான் இருக்கிறது. ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அரிசி வழங்கி வருகிறது. அதே போல மத்திய பட்ஜெட்டில் வங்கதேசத்துக்கு உதவக்கூடிய வகையில் இருநூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் கூட வங்கதேசம் இன்னும் திருந்திய பாடு கிடையாது. muhammad yunus தலைமையிலான இடைக்கால அரசில் இருப்பவர்கள் நம் நாட்டை சீண்டுவதையே வாடிக்கையாக வைத்துள்ளனர். இப்படியான சூழலில்தான் தற்போது நம் நாட்டின் முன்னணி தொழிலதிபரான அதானியிடம் வங்கதேசம் கெஞ்ச தொடங்கியுள்ளது. அதாவது தொழிலதிபர் கௌதம் அதானிக்கு adani power கார்பரேஷன் என்ற நிறுவனம் இருக்கிறது. இந்த நிறுவனம் சார்பில் வங்கதேசத்துக்கு மின்சாரம் வழங்கப்பட்டு வந்தது. கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா ஆட்சியின் போது வங்கதேச அரசுக்கும் அதானி குழுமத்துக்கும் இடையே மின்சார ஒப்பந்தம் போடப்பட்டது. அதன்படி வங்கதேசத்துக்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் மின்சாரம் வழங்கக்கூடிய ஒப்பந்தத்தை அதானி பெற்றார். அதானிக்கு ஜார்க்கண்டில் இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பீட்டில் இரண்டு மின் உற்பத்தி ஆலைகள் உள்ளன. இந்த ஆலைகளிலிருந்து ஒவ்வொன்றிலும் தலா எட்நூறு மெகாவாட் மின்சாரம் என்று மொத்தம் ஆயிரத்து அறுநூறு மெகாவாட் மின்சாரம் தயாரிக்கப்படும். இந்த மின்சாரம் அப்படியே வங்கதேசத்துக்கு வழங்கப்பட்டு வந்தது. வங்கதேசத்தில் நடந்த வன்முறை, வர்த்தக பற்றாக்குறை, பொருளாதார நெருக்கடி உள்ளிட்டவற்றால் அந்த நாட்டின் அந்நிய செலாவணி கையிருப்பு என்பது பற்றாக்குறையை நோக்கி சென்று கொண்டிருந்தது. இதனால் அதானி நிறுவனத்துக்கு செலுத்த வேண்டிய பணத்தை வங்கதேசத்தால் செலுத்த முடியவில்லை. இதனால் கடந்த ஆண்டு அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி அதானி நிறுவனம் வங்கதேசத்துக்கு வழங்கக்கூடிய மின்சாரத்தை பாதியாக குறைத்தது. வங்கதேசத்துக்கு மின்சாரம் வழங்க இருந்த இரண்டு மின் ஆலைகளில் ஒன்று நவம்பர் ஒன்றாம் தேதி மூடப்பட்டுவிட்டது. இந்த நிலையில்தான் தற்போது வங்கதேசம் அதானியிடம் கெஞ்ச தொடங்கி இருக்கிறது. வழக்கம் போல ஆயிரத்து அறுநூறு மெகாவாட் மின்சாரத்தை அதானி நிறுவனம் வங்கதேசத்துக்கு வழங்க வேண்டும் என்று ஒரு ரெக்வஸ்ட் வைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக வங்கதேச மின் மேம்பாட்டு வாரியத்தின் தலைவர் முகமது ரிசால் கரீம் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், வங்கதேசம் அதானிக்கு செலுத்த வேண்டிய பணத்தை நிலுவை வைத்திருக்கிறது. இப்போது மாதம் எண்பத்தி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர் வரை வங்கதேசம் அதானி நிறுவனத்துக்கு வழங்குகிறது. இந்த தொகையை அதிகரிக்க முயற்சி செய்கிறோம். அதானி நிறுவனத்திடம் எங்களுக்கு உள்ள நிலுவைத் தொகையை குறைக்க நாங்கள் விரும்புகிறோம். எங்களுக்கும் அதானிக்கும் இப்போது எந்த பிரச்சனையும் கிடையாது. தற்போது இந்தியாவிலிருந்து ஒரு பவர் கிரிட்டிலிருந்து மட்டும்தான் மின்சாரம் வங்கதேசத்துக்கு வந்து கொண்டிருக்கிறது.
இரண்டாவது பவர் கிரிட்டிலிருந்து மின்சாரத்தை வங்கதேசத்துக்கு வழங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுள்ளோம். ஏனென்றால் எங்களுக்கு மின்சாரம் தேவையாக உள்ளது. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாகத்தான் இரண்டாவது கிரிட்டிலிருந்து மின்சாரம் உற்பத்தி செய்து தரப்படும் என கூறப்பட்டது. ஆனால் அதிக அதிர்வு காரணமாக அது நடக்கவில்லை. இதன் மூலம் மின்சாரம் கேட்டு அதானி நிறுவனத்திடம் வங்கதேசம் கெஞ்சத் தொடங்கியிருக்கிறது. தற்போது அதானி மற்றும் வங்கதேசம் இடையே சுமூகமான உறவு என்பது இல்லாத நிலை உள்ளது. ஷேக் ஹசீனாவின் ராஜினாமாவுக்கு பிறகு அதானி நிறுவனத்துக்கும் வங்கதேச இடைக்கால அரசுக்கும் இடையே பிரச்சினை ஏற்பட்டது. கடந்த டிசம்பர் மாதம் அதானி நிறுவனம் சார்பில் ஒரு தகவல் வெளியிடப்பட்டது. அதன்படி வங்கதேசம் அதானி நிறுவனத்துக்கு தொள்ளாயிரம் மில்லியன் அமெரிக்க டாலரை நிலுவைத் தொகையாக வைத்துள்ளது என கூறியிருந்தது. இதற்கு வங்கதேசம் மறுப்பு தெரிவித்தது. நிலுவைத் தொகை என்பது தொள்ளாயிரம் மில்லியன் அமெரிக்க டாலர் இல்லை, அறுநூற்றி ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் மட்டும்தான் என வங்கதேச மின்சார வாரியம் தெரிவித்தது. அதோடு இந்தியாவிலிருந்து வங்கதேசத்துக்கு விற்பனை செய்யப்படும் பிற நிறுவனங்களின் மின்சார விலையின் சராசரியை ஒப்பிடும்போது அதானி நிறுவனத்தின் மின்சாரத்துக்கு ஐம்பத்தி ஐந்து சதவிகிதம் அதிக கட்டணம் செலுத்தப்படுகிறது. இதற்கு ஷேக் ஹசீனா அதானி குழுமத்தோடு போட்ட ஒப்பந்தம்தான் காரணம் என குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதோடு இது தொடர்பான வழக்கை விசாரித்த வங்கதேச நீதிமன்றம் அதானியுடன் போடப்பட்ட ஒப்பந்தத்தை ஆய்வு செய்ய நிபுணர் குழுவை அமைக்க உத்தரவிட்டது. இந்த நிபுணர் குழு விசாரித்து வரும் சூழலில் விரைவில் அறிக்கை தாக்கலாகும். அதன் பிறகு ஒப்பந்தம் தொடர்பாக மறுபேச்சுவார்த்தை நடத்தப்பட வாய்ப்பிருக்கிறது. மேலும் இனி வரும் காலங்களில் வங்கதேசத்துக்கு மின்சார தேவை என்பது அதிகரிக்கும். நவம்பர், டிசம்பர், ஜனவரி மாதங்களில் குளிர்காலம் என்பதால் மக்கள் பயன்படுத்தும் மின்சாரத்தின் அளவு சற்று குறைந்திருந்தது. இனி கோடைக்காலம் தொடங்கும் என்பதால் வங்கதேசத்துக்கு அதானியின் மின்சாரம் மிக அதிகமாகவே தேவைப்படும். இதனால் வங்கதேசத்துக்கு மீண்டும் அதானி நிறுவனம் இரண்டாவது அலகிலிருந்து மின்சாரம் வழங்குமா இல்லையா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது.